Hello friends, வணக்கம் and welcome to Gomu's kitchen. நாம் இன்னைக்கு ரஸ்க் அல்வா தான் பார்க்க போகிறோம். ரஸ்கை வந்து நல்லா வந்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பவுடர் பண்ணி எடுத்துக்குவோம். அப்போ தான் மெஷர் பண்ணதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்படி சூப்பரான இந்த ரஸ்க் அல்வா எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? ரஸ்கை வந்து நல்லா வந்து உடச்சி இதில் சேர்த்துக்கிறேன். நல்லா வந்து பவுடர் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். ரஸ்க் அல்வாவுக்கு தேவையான பொருட்களை பார்த்துடலாம். அந்த ரஸ்கை நல்லா பவுடர் பண்ணதில் இந்த கப்புக்கு ஒரு கப்பு வந்து ரஸ்க்கு பவுடர் இருக்குது. அதில் ஒரு கப்பு வந்து சுகர் எடுத்திருக்கேன். கொஞ்சம் முந்திரி பருப்பும் பாதாம் பருப்பும் சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு ஏலக்காய் வச்சுருக்கேன். ஒரு கால் கப்பு நெய் தேவைப்படும். அடுப்பில் பேன் போட்டிருக்கேன். நெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் விட்டுக்கிறேன். இந்த முந்திரி பருப்பு பாதாம் பருப்பு ரெண்டையும் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். சிம்லேயே வச்சுக்கோங்க, இல்லைன்னா கருகிரும். நல்லா வறுபட்டுச்சு பாருங்கள். நம்ம இப்போ இதை எடுத்துடலாம். இந்த நெய்லேயே நம்ம வந்து இந்த ரஸ்க்கு பவுடர் இருக்கு இல்லையா, அதை போட்டு வறுத்துடலாம். சிம்மில் வச்சுக்கோங்க. கலர் வந்து லைட்டாக சேஞ்ச் ஆனால் போதும். நல்லா வறுபட்டுருச்சு பாருங்கள். நம்ம இப்போ இதை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு வேறு பாத்திரத்தில் கொட்டி ஆற வச்சிடலாம். நம்ம வேறு பாத்திரத்தில் ஊற்றியாச்சு. இப்போ வந்து பால் அரை கப்பு வந்து இதில் சேர்த்துக்கிறேன். இது காய்ச்சின பால். இது கூட இந்த கப்பில் தான் நம்ம வந்து எடுத்திருக்கோம். இதுக்கு ரெண்டு ரெண்டரை கப்பு பால் வந்து ஒரு அரை கப்பு, தண்ணி வந்து ஒரு ரெண்டு கப்பு. நல்லா கொதிக்கட்டும். தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்க. நம்ம இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் சிம் பண்ணிட்டு இந்த சுகரை வந்து சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கரைய விட்டுறலாம். நம்ம ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கரையட்டும். அதுக்கப்புறமா நம்ம வந்து ப்ரெட்டு ப்ரெட்டுங்கிறனே நம்ம ரஸ்க்கு துகள்களை உள்ளே சேர்த்துடலாம். நல்லா கரைஞ்சிருச்சு பாருங்கள். இப்போ இந்த மிதக்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே இந்த ரஸ்க்கு துகள்கள் வந்து வறுத்தது, அதில் தான் நம்ம வந்து பாலையும் ஊற்றிருக்கோம், தண்ணியும் ஊற்றிருக்கோம். அதுதான் அப்படி வந்து அப்படி இருக்குது. நான் இப்போ இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த பவுடரை சேர்த்துக்கிறேன். கட்டி இல்லாமல் நல்லா வந்து சேர்த்து கலந்து விட்டுறலாம். நல்லா கெட்டியாக ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். நம்ம இந்த ஸ்டேஜில் ஒரு ஒரு ஸ்பூன் அளவு நெய் விட்டுக்கலாம். நல்லா சுருண்டு பேனில் ஒட்டாத அளவு வந்த உடனே நம்ம வந்து அதுதான் பதம், நம்ம இறக்கிடலாம். கொஞ்சம் வேகட்டும். நல்லா திரண்டு வந்துருச்சு பாருங்கள். இந்த ஓரங்கள்ல எல்லாம் வந்து நெய் பிரிஞ்சு வந்துருச்சு. நம்ம இந்த ஸ்டேஜில் இந்த ஏலக்காவை வந்து சேர்த்துடலாம். வறுத்து வச்சிருக்கிற பாதாம் முந்திரி பருப்பு இதையும் நம்ம வந்து இதில் சேர்த்துடலாம். நல்லா வந்து கலந்து விட்டுறலாம். நல்லா பேனில் ஒட்டாத அளவுக்கு நல்லா சுருண்டு வந்துருச்சு பார்த்தீங்களா? இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து இறக்கிடலாம். இதுதான் பதம். இல்லை அப்படியும் இல்லைனாலும் நம்ம வந்து இதை லேசாக எடுத்து பார்த்தோம்னா உருட்டினோம்னா வரும். இதுதான் பதம். நம்ம இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணியே இறக்கிடலாம். ரஸ்க் அல்வா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. உண்மையிலே சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்கள்லாம் இப்போ வீட்டில் இருப்பாங்க, இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பார்த்து கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நாளைக்கு வேறொரு ரெசிபி நான் உங்களை சந்திக்கிறேன். By, thank you. செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு, செம்மையாக இருக்குது. அப்படியே உருண்டு திரண்டு தெரியுதா உங்களுக்கு? போடும்போதே தெரியும். ஒரு மாதிரி பிசு பிசுன்னு இல்லாமல் செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.